வீட்டில் செய்வினை எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது, அடக்கவே முடியல, எங்களுக்கு கஷ்டம் ரொம்ப வருது அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டே வாங்க. கண்டிப்பாக செய்வினை எதிரி தொல்லை விலகும். என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை கலர் துணியில் கொஞ்சமாக கல் உப்பு, பச்சை கற்பூரம் கொஞ்சம், வரமிளகாய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காய்ந்த மிளகாய் ஒரு மூணு வச்சுக்கோங்க. வெண்கடுகு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. முச்சந்தியில் இருக்கிற கல் ஒரு மூணு அதில் வச்சு கட்டிக்கோங்க. நல்லெண்ணெய் இருக்குது இல்லையா, அந்த நல்லெண்ணெயில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இந்த முடிச்சை வீட்டு வாசப்படிக்கு வெளியில் இதை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்க, வச்சு தீபம் போல் ஏற்றிட்டு வந்துடுங்க. இப்படி நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த செய்வினை பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக இருக்க.